பள்ளியா உங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கேன். உங்க மனசுல அன்பு இருக்கணும்னா, பண்பு இருக்கணும்னா, அடக்கம் இருக்கணும்னா, ஒழுக்கம் இருக்கணும்னா உங்க மனதுல திருக்குறள் இருக்கணும். அந்த திருக்குறளை மாணவர்கள் மனதில் பச்சை குத்தணும். அதாவது அழியாத ஒரு இதாக திருக்குறளை பதிய வைக்கணும் தாத்தாவுடைய நோக்கம்.
மக்கள் வாழவே தெய்வ புலவர் தந்தது, உலகம் போற்றிடும் திருக்குறள் ஆனது. மக்கள் வாழவே தெய்வ புலவர் தந்தது, உலகம் போற்றிடும் திருக்குறள் ஆனது. வாய்மையின் சக்திதனை எடுத்து கூறுமே, நாம் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு வழி காட்டுமே. வாய்மையின் சக்திதனை எடுத்து கூறுமே, நாம் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு வழி காட்டுமே. தேவையான அத்தனையும் சொல்லிக் கொடுக்குமே, தேவையான அத்தனையும் சொல்லிக் கொடுக்குமே. அறிவு களஞ்சியமாய் அத்தனையும் அள்ளி கொடுக்குமே, அறிவு களஞ்சியமாய் அத்தனையும் அள்ளி கொடுக்குமே. மக்கள் வாழவே தெய்வ புலவர் தந்தது, உலகம் போற்றிடும் திருக்குறள் ஆனது. சாதியும் மதமும் சொல்லவில்லையே, இதில் தமிழ் என்ற வார்த்தை கூட எங்கும் இல்லையே. சாதியும் மதமும் சொல்லவில்லையே, இதில் தமிழ் என்ற வார்த்தை கூட எங்கும் இல்லையே. ஆயிரம் ஆயிரம் நூல்கள் வந்தாலும், ஆயிரம் ஆயிரம் நூல்கள் வந்தாலும் இந்த நூலுக்கு இணையாக எதுவும் இல்லையே, இந்த நூலுக்கு இணையாக எதுவும் இல்லையே. மக்கள் வாழவே தெய்வ புலவர் தந்தது, உலகம் போற்றிடும் திருக்குறள் ஆனது. வளரும் பயிருக்கு மழை போன்றது, இந்த உடலுக்கு உயிர் போலே துணையானது. வளரும் பயிருக்கு மழை போன்றது, இந்த உடலுக்கு உயிர் போலே துணையானது. குறள் 1330 உண்டு, குறள் 1330 உண்டு. மன உறுதியுடன் நீ படித்தால் வெற்றியும் உண்டு, மன உறுதியுடன் நீ படித்தால் வெற்றியும் உண்டு. மக்கள் வாழவே தெய்வ புலவர் தந்தது, உலகம் போற்றிடும் திருக்குறள் ஆனது. காலையும் மாலையும் தினம் படிக்கணும், நாம் கற்றதை எல்லோர்க்கும் சொல்லிக் கொடுக்கணும். காலையும் மாலையும் தினம் படிக்கணும், நாம் கற்றதை எல்லோர்க்கும் சொல்லிக் கொடுக்கணும். திருக்குறளின் பெருமைதனை உலகம் அறியணும். திருக்குறளின் பெருமைதனை உலகம் அறியணும். திருவள்ளுவரின் புகழ் தனை நாம் பாடணும். திருவள்ளுவரின் புகழ் தனை நாம் பாடணும். மக்கள் வாழவே தெய்வ புலவர் தந்தது, உலகம் போற்றிடும் திருக்குறள் ஆனது. மக்கள் வாழவே தெய்வ புலவர் தந்தது, உலகம் போற்றிடும் திருக்குறள் ஆனது.